ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு ஒசூர் அருகே உளியாலம் கிராமத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு தம்பிதுரை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
அம்மா என்ன முடிவெடுத்தார்களோ அதே வழியில் தான் எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருக்கிறார்கள். இது பொருந்தா கூட்டணி என்று சொல்ல முடியாது. பொருத்தி இந்த நாட்டினுடைய தமிழகத்துக்கு நல்ல பொருத்தமான திட்டங்களை கொண்டு வருவதற்காக வருகின்ற கூட்டணியே பொருந்தா கூட்டணி அல்ல. இப்போ பொருந்தா கூட்டணி என்பது என்னன்னா, பொருந்தா கூட்டணி என்ன, திமுக அமைச்சர் பொருந்தாத கூட்டணி. நான் முதல்ல சொன்னேன், இந்தி மொழியை கொண்டு வந்தது, ஆட்சி மொழியாக கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். பிறகு 1973 கட்சி தேர்தல் யாரை பார்த்தது காங்கிரஸ் தான், இந்திரா காந்தி அம்மையார் தான். பிறகு 76 எமர்ஜென்சி கொண்டு வந்து திமுக ஜெயிலில் போட்டு எல்லாம் மட்டும் கொடுமைப்படுத்துறது காங்கிரஸ் தான். பிறகு அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா 2010 நீட் எக்ஸாமை கொண்டு வந்ததும் காங்கிரஸ் திமுக சேர்ந்து தான் கொண்டு வந்தாங்க. பிறகு அதுக்கு போல் வைஸ் சான்சலர் இப்போ இன்னைக்கு பேசுகிறாங்களே, கேஸ் வந்துட்டு இருக்குது. வைஸ் சான்சலரை தேர்ந்தெடுப்பதற்கு கமிட்டியில் அமைக்கும் போது யூஜிசி மெம்பர் ஒரு நாமினி இருக்க வேண்டும் என்று வரைமுறை கொண்டு வந்து 2010 திமுக காங்கிரஸ் கொண்டு வந்தது, அதிமுக கொண்டு வரல. இப்படியெல்லாம் பொருந்தாத திட்டங்களை செய்து பல்வேறு வழிகளிலே ஏமாற்றிய காங்கிரசுடன் இருப்பதுதான் பொருந்தாத கூட்டணியை தவிர அது பொருந்தும் கூட்டணியா அவர்களே சொல்லட்டும். நான் சொன்ன பல இடத்துல செந்தில் பாலாஜி உண்மையை பேசுபவர், இதெல்லாம் ஊழலை பற்றி பேசுவதில் பார்த்து சிறப்பாக சொல்லுவார். ஏனென்றால் கண்டக்டர் டிரைவருங்களுக்கு பணம் கொடுத்து போஸ்டிங்ஸ் போட்டாங்கன்னு ஒரு ஊழல் நடந்துட்டு கேஸ் நடந்துட்டு இருக்குது. அது வெளிப்படுத்தியதே ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த ஊழலை. அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. அது என்ன அஃபிடேவிட் கொடுத்தார் ஹைகோர்ட்டில் போய், நான் வாங்கினது பணம், அவங்க ஆளுங்கெல்லாம் வாங்கினது பணம் உண்மை, திருப்பி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு அமைச்சர் உண்மையாக பேசிட்டார், நான் வாங்கினது உண்மையாக திருப்பி கொடுத்துட்டேன்றார். அதே போல அமலாக்கத்துறை 1000 கோடின்னு சொல்றதை 40,000 சொல்லுவார்கள்னு சொன்னார். அதுதான் அமித்ஷா அவர்கள் பேசியது. இப்போ 39,000 கோடி ஊழல்னு சொல்லியிருக்கிறார். நான் என்று சொல்கிறேன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தால் அமித்ஷா பேசிய அந்த 39,000 ஊழல் என்று சொன்னார், அவர் மீது வழக்கு தொட தயாரா கேட்கிறேன். வழக்கு தொட தயாரா? அவர் பல ஊழல் பட்டியல் விட்டு சொன்னார் இல்ல, ஒரு அமைச்சர் ஹோம் மினிஸ்டர் சொல்றாரு. இதுவரையில் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு பதில் சொல்லவில்லை. அதற்கு பதில் சொல்லட்டும். செந்தில் பாலாஜி உண்மையை பேசுபவர், ஊழலை பற்றி.
சிசோடியா எப்படி டெல்லியில் இந்த ஊழல் செய்து சிறைக்கு சென்றாரோ அதுபோல இந்த அமலாக்கத்துறையில் தினமாக அமித்ஷா சொன்னது போல 35,000 கோடிக்கு மேல் ஊழல் செய்த செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வது உறுதி. அவர் சென்றால் அதற்கு கையெழுத்திட்ட உறுதுணையாக இருந்த எப்படி கெஜ்ரிவால் என்று சென்றாரோ அதுபோல ஸ்டாலின் அவர்களும் செந்தில் பாலாஜியினுடைய தொடர்பின் காரணமாக, ஒரு தவறான மந்திரியை வைத்துக் கொண்டதன் காரணமாக அந்த பாவமானது அவருக்கும் வந்து சிறைக்கு செல்கின்ற வாய்ப்புகள் இருக்கின்றன. என்ன கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்டதோ அது ஸ்டாலினுக்கு ஏற்படும் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதை பயந்து கொண்டு தான் இது பொருந்தாத கூட்டணி பொருந்தாத பிதற்றுகிறார். இது பொருந்துகின்ற கூட்டணி தான் தமிழ் மக்களுக்கு சரியான பொருந்தும்.